அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Broken Bird இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம். படம் ஆரம்பத்துலேயே வந்து ஒரு சோகமான காட்சியோட தான் ஆரம்பிக்குது. சிபில் தான் நம்ம படத்தோட ஹீரோயின். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட குடும்பத்தோட வந்து காரை வந்து பயணிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்தில் அவளோட பெற்றோர்கள் இருவரும் வந்து அவங்க கண் முன்னாடியே வந்து உயிரிழக்கிறாங்க. இதனால் வந்து அதை சிபில் மட்டும் வந்து உயிர் தப்புறா. இதனால் வந்து அவங்க ஒரு மரணத்துக்கு நெருக்கமான பதிவில் வந்து இட இடம் பெற்றிருக்காங்க. அந்த தருணம் வந்து அவங்களோட மத மனதில் வந்து மரணத்தை வந்து ஒரு நெருக்கமான சக்தியாக வந்து பதிவு செய்யுது. அது வந்து அவர் மரணத்தை வந்து பயப்படுவதே இல்லை, மாறாக வந்து அதை ஒரு சாந்தியாக வந்து உணர்வான வந்து ஏற்றுக்கிறாங்க. பல வருடங்களுக்கு அப்புறம் வந்து சிபில் வந்து ஒரு ஃபியூனரல் பார்லரை வந்து வேலை பார்க்குறாங்க. அதாவது வந்து இறந்தவங்களுக்கு அப்புறம் வந்து பணத்தை வந்து க்ளீன் பண்ணி வந்து அதோட இறுதி சடங்குகளுக்கு வைக்கிறது, அந்த பணியில் வந்து ஈடுபட்டுருக்காங்க. அதாவது சுத்தம் செஞ்சு மேக்கப் போட்டு குடும்பத்தாருக்கு வந்து வைக்கிறது. அவளது மேனார் மேனேஜர் வந்து அவளை வந்து மெதுவாக வந்து பாராட்டுறாரு. ஏன்னா வந்து அவள் தன்னோட பணியில் வந்து ரொம்ப அமைதியாகவும் வந்து ரொம்ப அக்கறையாக கேர் எடுத்து வந்து பண்ணுறாங்க. அங்கேயே வேலை செய்யும் போது மரணம் அடைந்து வந்து பேசுகிறாங்க. அவங்க உயிரோடு இருப்பது போல் வந்து அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க. அது ரொம்ப விசித்திரமாக வந்து அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க. நம்ம வந்து சிபிலோட வீட்டில் வந்து ஒரு பறவை வந்து இருக்குது. அந்த பறவை வந்து ஒரு பழைய காயம் வந்து அடைஞ்ச ஒரு புறா. அதை வந்து Broken Birdன்னு தான் வந்து அவங்க வந்து கூப்பிடுவா கூப்பிடுவாங்க. அந்த பறவையை வந்து அவள் வந்து தன்னோட பிரதிபலிப்பாக வந்து அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க. அந்த புறா வந்து குணமாகாது, ஆனால் வந்து உயிரோடையே வந்து இருக்குது. சிபிலும் வந்து அதே மாதிரி தான். இரவு நேரங்களில் சில சமயம் வந்து மரணம் அடைந்தவங்களை வந்து கர்ணவனை வந்து பார்க்குறா. சில நேரத்தை வந்து அவரை வந்து உண்மையிலே வந்து அவங்களிடம் பேசுவது போலவே வந்து உணர்றா. தனிமையை வந்து அவரை வந்து ரொம்ப வந்து வாட்டுது. அப்புறம் வந்து ஒரு கவிதை நிகழ்ச்சியில் வந்து சிபில் வந்து டீனுங்கிற கலைஞரை வந்து சந்திக்கிறாரு. டீனும் வந்து அவ ரொம்ப அமைதியான பொண்ணாக இருக்காளே அப்படின்னு சொல்லி மனநிலையை அவரோட லவ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவன் வந்து நினைக்கிறாங்க. ஆரம்பத்தை டீனும் சிபிலும் வந்து ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பழகுறாங்க. பின்ன அதுக்கப்புறம் இந்த டீன் வந்து அவளோட வந்து நெருக்கமாக ஆக வந்து மு முயற்சி பண்ணுறா. ஆனால் வந்து டீனுக்கு வந்து தெரியாது சிபில் வந்து மரணிக்கிறவங்களோட வந்து ரொம்ப நெருக்கமாக வந்து பழகுறா. அதுதான் வந்து அவளுக்கு வந்து நிம்மதி தரும். ஒன்றா வந்து டீன் வந்து சிபில் வேலை செய்கிற இடத்துக்கு வந்து போகிறான். அங்கே போகும்போது சிபில் வந்து ஒரு இறந்தவங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்கா கையை பிடிச்சி. அதை பார்த்து டீன் வந்து அதிர்ச்சி அடைந்து அப்பத்துலேருந்து அவ கூட பேசுகிறது பழகுறதையே வந்து விட்டுறாரு. அதே சமயத்தில் இந்த பக்கம் எமாங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸரை வந்து காட்டுறாங்க. அவர் சின்ன வயசில் வந்து தன்னோட மகனை வந்து இறந்துடுறாங்க. ஆனால் வந்து அவன் இறந்ததுக்கப்புறம் வந்து அவனோட பாடி வந்து யாருக்குமே வந்து கிடைக்கல. இம்மா வந்து அவளோட மனநிலை வந்து சிதறிய நிலையில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சிபிலுக்கும் இடையில வந்து ஒரு நெருக்கமான மனநிலையை இருவரும் வந்து சந்திக்க நே நேர்றாங்க. ஒரு ஃபியூனரல் ஹோமில் வந்து விசாரணைக்கு வந்து வராங்க. அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரை வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. சிபிலிடம் வந்து மனம் வந்து முழுமையாக வந்து நிஜத்தை வந்து இழந்துடுச்சு. அவளோட மனத்தை வந்து மரணம்தான் உலகத்துலேயே வந்து சுற்றிட்டுருக்காங்க. அது ஒரு கனவுல அது வந்து உண்மையாக வந்து ஆகுது. அவ த அவள் வந்து தன்னை வந்து மரணம் அடைஞ்சவங்க பக்கத்தில் வந்து இருக்கிறதா வந்து உணர்ந்துடுறா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அவளுக்கு நண்பர்களும் கிடையாது, குடும்பமும் கிடையாது. அவங்க இறந்தவங்கள தான் வந்து தன்னோட நண்பர்கள் குடும்பமாக வந்து நினச்சி வந்து அவள் வாழ்ந்துட்டு வரா. அதாவது எப்படின்னா வந்து அவளும் ஒரு இறந்தவர் போலவே வந்து கற்பனையாக வந்து நினச்சிட்டு வரா. ஒரு நாள் வந்து சிபிலோட அந்த ஃபியூனரல் இதுக்கு வந்து ஒரு இளம் பெண்ணோட உடம்பு வந்து வருது. அந்த பெண்ணு எப்படி இருக்கான்னா வந்து சின்ன வயசில் சிபில் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருக்கா. அந்த பொண்ணை வந்து அழகாக மேக்கப் பண்ணும்போது தன்னை தானே எப்படி மேக்கப் பண்ணுவாளோ அதே மாதிரி வந்து மேக்கப் போட்டு உடலை வந்து கற்பனை செஞ்சு வைக்கிறா. இதனால வந்து மன அவளோட ஹார்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீக்காகி வந்து நிஜத்துலேயே வந்து அவளை விட்டு வந்து அவளோட மனசு வந்து பிரிஞ்சுது. தன்னை அதாவது அந்த பொண்ணை வந்து தகனத்தை வைக்கிறப்ப தன்னை தானே தகனிக்க தகனத்துக்கு வைக்கிற மாதிரி வந்து அவள் வந்து போய் வந்து அந்த ஃபியூனரல் இதில் போய் வந்து சிரிப்போடு வந்து படுத்துக்கிறா. அவள் உயிரோடு இருக்காளா இறந்துட்டாளாங்கிறது ரொம்பவே வந்து டவுட்டாக இருக்குது. இதோட வந்து இந்த படத்தோட கதையை வந்து முடிச்சிடுறாங்க. நன்றி.